சோழர்கள் காலத்தில் எடுத்திங்கன்னா சோழ மன்னன் வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டினாரு அந்த பெரிய கோவில் கட்டினதுக்கப்புறம் அதில் வந்து சிவாலயம் எழுப்புனார் அந்த சிவாலயத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பானனா வந்து ஒரு இந்திரன் கோயில் கட்டினாரு அந்த இந்திரனை வழிபாட்டு தான் சிவனையே வந்து வழிபாடுக்கான அந்த வழிபாடே இருந்தது இது வந்து ஐதீகத்தில் இருக்குது அப்படி இருக்கிற ஒரு அரச குலத்துல இருக்கக்கூடிய இந்த மக்கள் அந்த அரசர்கள் போன அந்த வழியில் வந்து நம்ம இன்னும் வந்து போகாம இருக்கிறது பெரிய ஒரு கவலைக்கிடமா இருக்கு ராஜராஜ சோழன் அவருடைய வாரிசு ராஜேந்திர சோழன் அவர் வந்து கங்கை கண்ட சோழபுரத்துல கங்கை கொண்டான் அந்த அந்த சோழபுரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயம் உண்டாகிருக்காரு அந்த சிவாலயத்துல அதனுடைய வழிபாட்டுல அங்கேயும் ஒரு இந்திர இந்திரனுடைய கோயில் இருந்திருக்கு அது வரலாற்று ரீதியாக அழிக்கப்பட்டிருக்கு இது எல்லாருமே அழிஞ்சு தான் நிறைய வெளிநாடுகளில் வந்த சுற்றுலா பயணிகள் வந்து தான் ஃபஸ்ட்டு வருவாங்க அதுக்கப்புறம் தான் தஞ்சை பெரிய கோயில் அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இது மாதிரியான வரக்கூடிய சூழலாம் இருக்கு ஜெயங்குண்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வரலாற்று சிற்பங்கள் மிகுந்த சிவாலயங்கள் இருக்குது குளங்கள் இருக்குது இந்த குளங்கள்லாம் அன்னைக்கு வந்து மன்னராட்சி காலத்தில் தடங்களா உருவாக்கப்பட்டது அதை வந்து வேளாண்மைக்காகவும் பயன்படுத்தினாங்க மக்களுடைய குடியீர் தேவைகளுக்காகவும் பயன்படுத்தினாங்க இது மாதிரியான வந்து ஒரு அரசு ஆண்ட கூடிய ஒரு சமூகத்தை ஒரு சின்ன இந்த ஒரு ஐநூறு ஆறுநூறு ஆண்டுகளாக ஒரு சமூகத்துடைய ஒரு சூழ்ச்சியினால இந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்களேன் அப்ப இந்த மக்கள் வந்து வந்து முழுமையா உள்வாங்கி அப்படி புரியாத மக்கள் வந்து இனிமேல் நினைக்கிறேன் இது ஏன் அப்படின்னா சோழ பாண்டியர்கள் அப்படின்னாவே அந்த வரலாற்றுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டு அந்த வரலாற்று திரிப்பு மூலயமா திரிச்சு நிறைய வரலாற்று அறிஞர்களும் செய்தான் மக்களும் செய்தான் இல்ல இந்த நாட்டுக்கூடிய ஆளக்கூடியவர்களும் சரிதான் இந்த மேலாக்க மேலாதிவாதிகளும் சொல்லக்கூடியவர்களும் சரிதான் இதுதான் வந்து இதை மடைமாற்றம் செஞ்சிருக்காங்க இதுக்கு வந்து இதுதான் ஒரு முதல் காரணம் என்ன அப்படின்னா இவங்க இதை அழிச்சுட்டா இந்த மக்கள் தெரியாதுன்ற ஒரு அந்த ஒரு மனப்போக்கு இருந்திருக்கு அவங்க கிட்ட அதனாலதான் இது செஞ்சிருக்காங்க நான் நினைக்கிறேன் ஆனா இதுக்கு இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்கு முற்கால பாண்டியர்கள் அப்படிங்கிற ஒரு நம்ம சொன்னோம்னாவே இந்த ஆட்சியாளர்கள் பயப்படக்கூடிய சூழல் இன்றளவும் இருக்குது பல சிவாலயங்கள் எழுப்பி அந்த சிவாலயத்துல வந்து இந்திர வழிபாடுன்னு தனியா வச்சிருக்காங்க அந்த இந்திரன் ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க அந்த கோயிலெல்லாம் வரல ரீதியாக வந்து அழிக்கப்பட்டிருக்கு ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்துடைய நல்ல குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து மற்றவங்க எல்லாம் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கறக்காக இந்த பல்லர்களை வந்து எந்த அளவுக்கு ஒடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது எல்லாமே புரிஞ்சுக்கணும் இந்த மக்கள் வந்து அந்த ஒரு பட்டியல கொண்டு வந்து வச்சிருக்காங்க நம்மள அத வச்சிருக்காங்க இந்த வரலாறு தெரியக்கூடாது இந்த வரலாறு வந்து முன்னேறிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த நிறைய தெரிஞ்சுக்கலாம் நல்ல ஒரு விஷயம் நல்லா உருவாங்கிக்க எந்த ஒரு அரசியல்வாதியாரிடம் எந்த ஒரு இருக்கட்டும் யாராக வேணா எடுத்துங்க இல்ல ஒரு எந்த ஒரு பெரிய பெரிய கோயிலுடைய குருமார்கள் யாராக வேணா இருக்கட்டும் இவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் அவர்கள் கூட அவச ஆலோசகராக கூட வந்து ஒரு பல்லர் மட்டும்தான் இருக்க முடியும் நான் ஆணித்தனமா அடிச்சு சொல்றேன் யாராவது மறுக்க சொல்லுங்க கேட்டுக்கிறேன் ஏன்னா பல்லர்களால் மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வை வந்து முன்கூட்டியே அறிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கெட்ச் போர்டு கொடுக்க முடியும் அதனாலதான் எல்லாருமே வந்து பல்லர்களை கூட வச்சுக்குவாங்க இது ஏன்னா அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க ஏன்னா அது உனக்கே தெரியாது நீ அவர் தானே வேலை செஞ்சுட்டு இருப்ப